ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் தமிழக வெற்றி கழகம் தேமுதிகவுடன் கூட்டணியா, தேமுதிக தமிழக வெற்றி கழகம் கூட்டணியா என்ற கேள்வியை செய்தியாளர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு அதோடைய புரட்சி பெண்மணி உயர்ந்த அன்னியார் அவர்களும் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் அவர்களும் அதுக்கு காலம் வரும்போது அதுக்கான பதில் சொல்லப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கேள்வியை பொறுத்தவரையிலும் 20 ஆண்டுகள் அனுபவம், கிட்டத்தட்ட தமிழகத்தையே மூன்றாவது எதிர்க்கட்சியாக இருந்து அசைக்க முடியாத சக்தியாக இருந்து கூட்டணிக்காக அத்தனை பேரும் கோயம்பேடு வாசல் வந்து காத்திருந்த ஒரு பெரும் புரட்சியை செய்த கேப்டனிடம் இதை கேட்டிருக்கக்கூடாது, அதுக்கு பதிலும் சொல்லியிருக்கக்கூடாது. ஏனென்றால் இன்னும் விஜயோட கட்சி ஆரம்பிக்கப்படவில்லை, கொடி மட்டும்தான் அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. பெயர் அறிவிக்கப்படும் போது 1008 சர்ச்சைகள் தமிழக வெற்றி கழகத்தை இக்க விட்டுட்டாங்க. கொடி அறிவிக்கும் போது யானை, அது பகுஜன் சமாஜ் கட்சியோட சின்னம் என்று அதுவும் அதிரிபதியாக கிடக்கின்றது. இது மீடியா புரட்சியாகவும் தமிழக வெற்றி கழகம் இன்னும் முதலடியே எடுத்து வைக்கல, குழந்தையே பிறக்கல, அது ஆனா பெண்ணான்னு தெரியல, அதுக்கு இன்னும் பேர் வைக்கிறதுக்கு அது பேர் வைக்கிறது முடியாது, அதுக்குள்ள கல்யாணம் சீமந்தத்துக்கு வந்தாச்சு. ஆகவே முதலில் கட்சி ஆரம்பிக்க வேண்டும், அப்புறம்தான் அதுக்கான கொள்கை கோட்பாடுகளை பார்த்து கூட்டணி என்று பேச வேண்டும். அப்படி இருந்தாலும் தேமுதிக தான் முடிவெடுக்க வேண்டும், தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள வேண்டுமா சேர்த்துக் கொள்ள வேண்டாம் என்று. என்றால் தமிழகத்தின் மிகப்பெரும் எதிர்கட்சி, மிகப்பெரும் பலத்தோடு இருந்த ஒரு கட்சி தேமுதிக, அது இன்னும் தேர்ந்து விடவில்லை. இன்னும் பல புரட்சிகள் பல பரிணாமத்தோடு அது மீண்டும் எழுந்து வரத்தான் போகின்றது. அதற்கான காலகட்டங்கள் கண்டிப்பாக வரும். அந்த சமயத்தில் விஜய பிரபாகரனுக்கோ இல்லை கட்சிக்கோ ஒரு விஷயம் வரும்போது அவர்கள் இதுவரையிலும் குரல் கொடுக்கவில்லை. இருந்தும் கேப்டன் பத்திரமாத்த தங்கத்துடைய விதி வந்தவர்கள், அந்த உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள், பெரியவர்கள் பெரியவர்கள் தான் என்பதற்காக தாமும் அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு மாநாட்டுக்கு இடம் கொடுக்கவில்லை என்பதற்காக பெருந்தன்மையோடு அரசியல் கட்சியிலிருந்து முதல் குரல் உயர்ந்த அன்னியார் அவர்களிடம் வந்திருக்கின்றது. இது தேமுதிகவின் பெருந்தன்மையும் கேப்டனுடைய பெருந்தன்மையும் இந்த கட்சியோட பெருந்தன்மையை தான் காட்டுகின்றது. இனியாவது விஜய் இந்த மாதிரி நம்மளுக்காக குரல் கொடுக்க, நம்மளுக்காக வளம் கொடுக்க, நம்மளுக்காக எல்லாம் செய்வதற்கு ஒரு கட்சி இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உரிய பிரதிபலனையும் உறுதிய நன்றி விசுவாசத்தையும் தேமுதிகவின் மேலேயும் விஜயகாந்த் குடும்பத்தின் மேலேயும் காமிக்க வேண்டும் என்பதை என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொண்டு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.